அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் பல பதிவுகள் பார்த்துட்ருக்கோம். அதில் 12ஆம் வகுப்பு தமிழ் பாடப்பகுதியிலிருந்து கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதி தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அதில் ஆறாவது இயல் இல்லை கற்பவை கற்றபின், அதில் மெய்ப்பாட்டியல் என்று சொல்லக்கூடிய நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய சிறப்புகளை பற்றிய துணைப்பாட பகுதி பார்த்துட்ருக்கோம். அதில் முதல் வினா, பராசக்தி, வீரபாண்டிய கட்டபொம்மன், கப்பலோட்டிய தமிழன், திருவிளையாடல் போன்ற திரைப்படங்களில் இடம்பெற்ற சிவாஜி கணேசனின் வசனங்களை உரிய உச்சரிப்புடன் பேசி வகுப்பறையில் நடித்து காட்டுக என்பது முதல் வினா. அந்த முதல் வினாவுக்கு முதல் பதிவிலேயே அதற்குரிய படங்கள், மாணவர்களுடைய பங்கேற்பு ஆகிய அனைத்தும் கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்தது இரண்டாவது வினா, உங்கள் பகுதியில் வாழ்ந்து வரும் கலைஞர் ஒருவரை நேரில் கண்ட அனுபவத்தை எழுதுக என்று சொல்லக்கூடிய இரண்டாவது வினா. அந்த இரண்டாவது வினாவுக்கு அனுபவத்தை எழுதுக என்று சொல்லக்கூடிய வினாவுக்கு குறிப்பு சட்டம் கொடுத்து நீங்கள் கொடுக்கலாம், அல்லது குறிப்பு சட்டம் கொடுக்காத தலைப்புகளை மட்டும் கொடுத்து கொடுக்கலாம். இதில் சொல்லப்பட்ட நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள், சூப்பர் ஸ்டார் என்று போற்றப்படுகின்ற ரஜினிகாந்த் அவர்களை நேரில் சந்தித்ததாக கற்பனை நிகழ்வு ஒன்று. அதில் முன்னுரை, 2 முதல் சந்திப்பு, 3 சூப்பர் ஸ்டார், 4 வாழ்த்தும் பாராட்டும், 5 நடத்துனர், நடத்துனர் முதல் சூப்பர் ஸ்டார் வரை. அடுத்தது முடிவுரை பகுதி. இது முடிவுரை பகுதி கூட உங்களுக்கு இதை எழுதினால் எழுதலாம், எழுதாமல் விட்டால் எழுதலாம். அதற்குரிய பகுதிகளை பாருங்கள். முன்னுரையாக, கலைகள் ஒரு நாட்டின் சொத்து. அத்தகைய கலையை வளர்க்கும் கலைஞர்கள் போற்றப்படுவார்கள். நடிப்பு கலையில் தனக்கென ஒரு இடத்தை நிலைநிறுத்தி கொண்ட ஒரு மகா நடிகரை நேரில் பார்த்த எனது அனுபவத்தை காட்சிப்படுத்தியுள்ளேன். முதல் சந்திப்பு. எனது ஊர் சென்னை. மிகவும் ஏழ்மையான குடும்பம். நான் நடிப்பு கலையில் மிகவும் ஆர்வம் கொண்டவன். பள்ளி விடுமுறை நாட்களில் சில தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் நடித்து அதன் மூலம் வரும் வருவாயை எனது குடும்பத்தினருக்கு கொடுத்து உதவுவேன். ஒரு நாள் எனது நடிப்பு திறமையை பாராட்டி ஒரு நடிகர் தன்னை சந்திக்க அழைப்பு விடுத்தார். தீபாவளி நாள் அன்று அவருடைய இல்லத்திற்கு சென்றேன். அவரை முதல் முதலில் நேரடியாக சந்தித்த போது செய்வதறியாது திகைத்து நின்றேன்.
அடுத்தது சூப்பர் ஸ்டார். சிறிது நேரம் வரவேற்பறையில் அமர்ந்திருந்தேன். அங்கே சுவரில் அவருடைய புகைப்படங்களையும் விருதுகளையும் பார்த்து ரசித்து கொண்டிருந்தேன். அப்போது ஸ்டைலாக தலையை கோதியபடி வெள்ளை நிற ஆடை அணிந்து மின்னல் நடை அழகில் என்னை நோக்கி வந்து கொண்டிருந்தார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். நடிப்பு கலைஞர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவரை நேரில் சந்தித்த பகுதி தான் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அதில் முதல் பகுதியில் கொஞ்சம் பார்த்தோம். அதாவது சூப்பர் ஸ்டார் என்று சொல்லக்கூடிய பகுதியில் ஒரு வரி மட்டும் பார்க்காம இருந்தது. இப்போ அதோடு சேர்த்து அடுத்த பத்தி பாரு. தனது ஸ்டைலில் சிரித்தபடியே என் அருகில் வந்து என்னை வரவேற்றார். நான் ஆச்சரியத்தில் மூழ்கி போனேன். அவர் நடையும் ஸ்டைலும் எளிமையும் என்னை மௌனமாக்கியது. வாழ்த்து பாராட்டும். எனது தோள் மீது கை வைத்து எப்படி கண்ணா இருக்க என்று அந்த ஸ்டைலில் குரலை கேட்டபோது மகிழ்ச்சி அடைந்தேன். நான் சூப்பர் ஸ்டார் அருகில் நிற்கிறேன் என்று நினைத்து பெருமையடைந்தேன். என்னை நலம் விசாரித்த பின்பு எனது நடிப்பு திறனை வெகுவாக பாராட்டினார். நான் தொலைக்காட்சியில் அவரைப் போலவே நடித்து காட்டிய நிகழ்ச்சியை நினைவு கூர்ந்து என்னை வாழ்த்தினார். எனது பெற்றோரின் ஏழ்மையை அறிந்து எனது படிப்பிற்கான முழு செலவையும் தானே ஏற்பதாக கூறினார். இதை சற்றும் எதிர்பார்க்காத நான் அவர் நடிப்பில் மட்டும் சூப்பர் ஸ்டார் அல்ல, வாழ்விலும் சூப்பர் ஸ்டார் என்பதை உணர்ந்தேன். நடத்துனர் முதல் சூப்பர் ஸ்டார் வரை மிகவும் கனிவாகவும் அன்பாகவும் என்னுடைய ஆர்வத்தை கேட்டறிந்தார். நான் நடத்துனராக பணியில் சேர்ந்து கடின உழைப்பால் சூப்பர் ஸ்டாராக உயர்ந்ததை கூறி என்னை ஊக்குவித்தார். கடின உழைப்பிற்கு பின் தோல்வி தோற்றுவிடும் என்பதை அவரிடமிருந்து அன்று கற்றுக்கொண்டேன். சிறிது நேரம் கழித்து என்னை விசாலமான சாப்பாட்டு அறைக்கு அழைத்துச் சென்றார். அவரது மனைவி திருமதி லதா எங்கள் இருவருக்கும் உணவு பரிமாறினார். பின்பு அவருடைய ஆசியை பெற்று விடை பெற்றேன் என்று அவரை நேரில் சந்தித்ததாக ஒரு கற்பனையான பகுதியை இதில் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பகுதியை பாருங்கள். இதற்குரிய படங்கள் அனைத்தும் இதோடு இணைத்து தரப்படும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.